ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் படையப்பா திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி உலகெங்கும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் இந்த மாதிரி வரவேற்பு வேறு எந்த படத்திற்கும் இந்த அளவுக்கு இல்லை. ஸோ படையப்பா வசூல் எவ்வளவு, அதைத்தான் ஆர்வமாக கேட்குறாங்க. இந்த நாலு நாட்களில் பார்த்தீங்கன்னா படையப்பாவோட வசூல் ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா முப்பது கோடி வசூல், இல்லை இல்லை பதினெட்டு கோடி வசூலாச்சுன்னு தகவல் சொல்கிறாங்க. எத்தனை கோடி வசூல் செஞ்சாலும் ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளோ பெரிய வசூல் பெரிய ரெக்கார்டு தான். ஏன்னா படத்துக்கு வந்து பெரிய செலவே கிடையாது, ரீமாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த படையப்பனோட வசூலை பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதில் புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே தலைவர் ரஜினிகாந்த் வந்து ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய பேருக்கு உதவிகள், அதுவும் கல்வி உதவி, மருத்துவ உதவி, வேலைவாய்ப்பு உதவி, சுய தொழில் உதவி, நலிந்தோருக்கு வீடு கட்டி தருவது, இப்படி ஏகப்பட்ட உதவிகள் வந்து தலைவர் விளம்பரம் இல்லாமல் செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. அதையே தான் இப்பொழுதும் வந்து தலைவர் செய்ய போகிறாரு. ஏன்னா நீங்கள் கொடுத்த காசு மறுபடியும் உங்ககிட்டயே கொடுக்குறாரு. That is தலைவர், அதான் தலைவர். இதெல்லாம் வந்து மற்ற நடிகர்களுக்கு மத்தியில் வந்து தலைவர் வந்து ஒரு முன்னாதாரம், முன் உதாரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.